சார் மகரம்.
மகரம் வந்து நிலம், லேண்ட், நிலம்.
கும்பம்.
சரிங்களா? இப்ப இப்ப நான் நடத்தி கொடுத்ததுல ஏதாவது டவுட் இருக்குங்களா?
சார் கும்பம்.
சார் மீனம்க்கு என்ன சார் சொன்னீங்க? மீனம்.
நீர், நீர் அதான் கேட்டேன், மீன் எங்க இருக்கும்ட்டு.
சார் கும்பத்துக்கு சார்.
சார் ஒரு டவுட்
கும்பத்துக்கு காற்று.
சார் சார் பேக்ரவுண்ட் சவுண்ட் வந்துட்டே இருக்கு சார்.
அது ஒன்னும் இல்லைங்க, யாரோ ஒருத்தர் மைக் ஆஃப் பண்ணல, ரெண்டு பேர் மைக் ஆஃப் பண்ணல, சுமதி, யசோதா ரெண்டு பேர் ஆஃப் பண்ணல.
சார் ஒரு டவுட் ஒரு டவுட் ஒரு டவுட்
கேளுங்க.
சார். இதுல பஞ்சபூதங்களோட இதுதானே சார் சொல்றோம். ஆனா பஞ்ச ஆகாயம் வந்து இதுல எந்த இதுலயுமே வரலையே, வராதுங்களா சார்?
வராதுங்க, வராதுங்க.
Okay sir.
பஞ்சபூதம்ன்றது ஹெட்டிங்க.
செவ்வாய் வந்து ஆ
ரொம்ப உள்ள போவாதீங்க. இந்த பேசிக்கை வச்சு தான் நம்ம பேட்ச் ஃபிளவர் கூட கம்பேர் பண்ண போறோம். சரிங்களா?
ஓகே ஓகே சார்
நீங்க வந்து ஜோசியக்காரன் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஜோதிடத்தின் மூலயமா டாக்டர் பேட்சுடைய ஃப்ளவர் ரெமடியை கம்பேர் பண்ணி தீர்வு எடுக்க போறோம், அவ்வளவுதான்.
okay sir.
ஆஹ் டக்குன்னு
இல்ல விருச்சிகம் வந்து செவ்வாய் சொல்லியிருக்கீங்க. அதோட இது வந்து அதிபதி வந்து செவ்வாயின்னும் பொழுது இது வந்து நீர் நீர்ல தான் வருமா sir?
ஆமா, நீர் நீர் தத்துவம், நீர், வாட்டர், நீர்.
Okay sir, okay, thank you.
ஒரு முறை எல்லாமே ரிப்பீட் பண்ணிடுங்க சார்.
கட்டாயமா பண்றேங்க. மேசராசி நெருப்பு, செக் பண்ணிக்கோங்க. மேசராசி நெருப்பு, ரிஷிபம் நிலம், மிதுனம் காற்று.
சார் நான் சொல்லட்டா?
அப்ப நான் சொல்றது நல்லா இல்லையான்னு தான் அடுத்தது நான் கேட்கணும். பரவாயில்ல, சொல்லுங்க, யாருன்னு தெரியலையா அது? சொல்லுங்க.
சுச்சரிதா.
ஆ ரைட், சொல்லுங்க.
சார் செக் பண்றதுக்கு கரெக்டா சொல்றேன் நான்.
மிதுனம் ஸ்டார்ட் பண்ணி, மிதுனம்ல இருந்து கரெக்டா சொல்லுவீங்க, சொல்லுங்க.
கடக கடகம் ஆ, நீர்.
மிதுனம்ல இருந்து வாங்க, மிதுனம்ல இருந்து வாங்க.
மிதுனம் காற்று.
ம்
கடகம் நீர்.
ம்
சிம்மம் நெருப்பு.
ஓகே
கன்னி நிலம்.
ஓகே
துலாம் காற்று.
ஓகே
விருச்சிகம் நீர்.
ஓகே
தனுசு நெருப்பு.
ஓகே
மகரம் நிலம்.
ஓகே
கும்பம் காற்று.
ஓகே
மீனம் நீர்.
ஓகே. இதுல ஏதாவது டவுட் இருக்கா யாருக்காவது? யாருக்காவது டவுட் இருக்குங்களா?
இல்ல சார்.
இல்லை சார்.
ரைட். இப்ப யாருன்னா ஒருத்தர் வந்து அந்த கண்டினியூவா சொல்லுங்க, அந்த மேஷம் ரிஷபம் மிதுனம் அந்த பேர்.
அந்த டீட்டெயிலோடவா சார்?
நான் சொல்
எல்லா டீட்டெயிலோடவா சார்?
ஆ ஆஹா, பேர் மட்டும் சொல்லுங்க.
ஓகே, நான் சொல்கிறேன் சார்.
நான் சொல்லட்டுமா சார்?
மேசம்,
ம் சொல்லுங்க.
மேஷம், ரிஷபம், மிதுனம்,
ரிஷபம்.
ஆ okay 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 ஆ okay okay right right.
கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம்.
இப்போ வந்து அந்த வீட்டினுடைய ஓனர் பேர் யாருன்னா சொல்லுங்க. ஓனர் பேர் மீன்ஸ் அதிபதி. நான் ஓனர்னு சும்மா சொல்றேன், நீங்க வெளியே போய் ஓனர்லாம் சொல்லாதீங்க. நான் சும்மா மைண்ட்ல டக்குன்னு ஏறணுன்றதுக்காக அப்படி சொல்றேன்.
நான் சொல்லட்டும்
அந்த வீட்டினுடைய அதிபதி அப்படிதான் சொல்லுவாங்க அஸ்ட்ராலஜில.
நான் சொல்கிறேன்.
நீங்களும் அப்படியே சொல்லுங்க. அந்த வீட்டினுடைய அதிபதி, மேஷத்தின் அதிபதி யார்?
நான் சொல்லட்டுமா?
மேஷம் செவ்வாய், ரிஷபம்
ஜி
ம் ம் ஓகே
சுக்கிரன், மிதுனம் புதன், கடகம் சந்திரன், சிம்மம் சூரியன், கன்னி புதன், துலாம் சுக்கிரன், விருச்சிகம் செவ்வாய், தனுசு குரு, மகரம் சனி, கும்பம் சனி, மீனம் குரு.
ஆ ஓகே ம் ஓகே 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 ஆ ஆ இது யாரு?
நான் காமேஸ்வரி சார்.
ஆ ஓகே, ஏன்னா நீங்க பிரேம்ல எனக்கு தெரியல. ரைட். இப்போ அடுத்தது வந்து அந்த ராசிக்கு வந்து அந்த பஞ்சபூதத்துல இருந்து எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிருப்போம் இல்லையா? இப்ப மேஷம்னா நெருப்பு அந்த மாதிரி, அதை யாருன்னா சொல்லுங்க.
சார் நான் சொல்றேன்.
நான் சொல்றேன் சார்.
ஒருத்தர் சொல் ஒருத்தர் சொல்லும் போது ஒருத்தர் மீதி பேர் கவனிக்கணும். உங்க நோட்ல கரெக்டா எழுதிருக்கீங்களான்னு பார்க்கணும். அப்படி பண்ணும்போது தான் உங்க மூளையில அது ஏறும், சரிங்களா? அப்பதான் ரோட்ல போகும்போது கேட்டா கூட உங்களால சொல்ல முடியும். நைஸா எழுதி வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா மண்டையில ஏறாது. நெக்ஸ்ட் நானும் இந்த கிளாஸ் வந்து எவ்வளவு தூரம் எடுப்போன்றதெல்லாம் டவுட் தான். வேற ஒருத்தர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம், சரிங்களா? இப்ப அந்த வீட்டினுடைய அதிபதி யார் யார்?
அதிபதி சொல்லிட்டாங்க சார்.
எதுங்க?
அதிபதி சொல்லிட்டாங்க. தத்துவம் தான் இப்ப சொல்லணும் சார்.
ஆ தத்துவங்கள் சொல்லுங்க.
மேஷம் நெருப்பு தத்துவம், ரிஷபம் நிலம், மிதுனம் காற்று, கடகம் நீர்.
இதை யார் சொல்றது?
சுமதி சார்.
வேற ஆளா? சரி சொல்லுங்க. சாரி.
சிம்மம் நெருப்பு, கன்னி புதன், துலாம் காற்று, கன்னி நிலம், துலாம் காற்று, விருச்சகம் நீர், தனுசு நெருப்பு, சனி நிலம், சனி கும்பம் வந்து மகரம் நிலம், கும்பம் காற்று, மீனம் நீர்.
ம் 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 ரைட்டு.
Okay sir.
Daulat been ஒருத்தவங்க இருப்பாங்களா, இருக்காங்களா?
இருக்கேன்.
சரி, பேட்ச் ஃப்ளவர் ரெமெடியில முப்பத்தெட்டு மலர்களை இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
சொல்றேன் சார்.
ஆ இங்கிலீஷ்ல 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 நல்லா புரிஞ்சுக்கணும். ம்
ஸ்பெல்லிங்கோட சொல்லணுமா சார்? ஸ்பெல்லிங்கோட சொல்லணுமா
நான் இவங்களை வித்தியாசமா கேட்டா இவங்க என்ன வித்தியாசமா கேக்குறாங்க. அவ்வளவு தெளிவாலாம் வேணாங்க. நீங்க அந்த ஃபிளவருடைய பேரை இங்கிலீஷ்ல மட்டும் சொல்லுங்க போறோம்.
சார்?
சார், சொல்றேன் சார்.
சொல்லுங்க.
Aspen, aspen
me மீதி மீதி பேர் எல்லாருமே நோட் பண்ணுங்க. அவங்க முப்பத்தேழு ஃபிளாரு சொல்றாங்களான்னு பாருங்க. நானும் முப்பத்தேழு முப்பத்தேழுன்றேன், எல்லாரும் அமைதியாவே இருக்கிறீங்க. முப்பத்தெட்டு ஃபிளார் இருக்கான்னு செக் பண்ணுங்க. சொல்லுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க தௌலத் பி.
முப்பத்தேழு ஃப்ளவர், ஒன்று வந்து water, rock water and thirty nine வந்து ரெஸ்கியூ ரெமடி.
sir.
இது வந்து நம்மளுடைய குரூப்ல கேட்ட கேள்வி. இப்ப தேர்ட்டி செவன் ஃபிளாருடைய நேம் சொல்லுங்க வரிசையா.
சொல்றேன் sir. Aspen, Mimulus, plum, red chestnut, rock rose, cerato, gentian, gorse, Chloranthus,
ஆ ஆ right. ஆ ம் ம் ah ah ம் ம்
காயத்ரி
hornbeam, wild oat,
ம் ம்
மலர் மருத்துவம்னு ஒரு புக் இருக்கும், அதை எடுத்துட்டு வாடா.
chestnut bud, white chestnut,
ம்
எங்க இருக்கு?
ம்
honeysuckle,
இங்க இருக்கா பாரு,
ம்
wild lemon,
மேல டாப்ல, ரெண்டாவது
ம் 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 ம்
mustard, olive, Easter,
டாப்ல இருக்கா பாரு,
ம்
impatiens, water violet,
டாப்ல.
ம் ம்
agrimony, centaury, walnut, holly, willow, elm, larch, oak, pine, crab apple, star of Bethlehem, sweet chestnut, beech, chicory, vervain, wine, rock water.
okay. ம் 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 ஆ ம் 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 ம்
இந்த ராக் வாட்டர் மட்டும் பாறைகள் இதுல இதுக்குல இருந்து
ம் இதை இப்ப இதெல்லாம் சொல்றது யாரு?
இருந்து வருது சார். தௌலத் பி சார்.
எங்க கண்டுபிடிச்சீங்க? எனக்கு தெரிஞ்சு பேச்சுலர் எல்லாம் அக்ரிமணில தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க நாற்பத்தஞ்சு வருஷமா.
சார் நீங்க ஒரு ஒரு மனநிலைக்கு சொல்லி கொடுத்தீங்களே சார்.
அங்க வரீங்களா நீங்க?
ஆஹ் அததான் அவங்க அதை கரெக்டா சொல்லிட்டே வராங்க.
Right right right. நானும் எல்லா புக்கையும் எடுத்து போட்டு வச்சு பரட்டு பரட்டுன்னு பரட்டுறேன், இதை யாரா கண்டுபிடிச்சதுன்ட்டு.
சார் நீங்க வந்து
இதுதான் வந்து ஹியூமன் சைக்காலஜி. நம்ம நாற்பது வருஷமா என்ன பண்ணிருக்கோம்? அக்ரிமணி, ஆஸ்பன், நாலு இப்படியே தான் கத்துறோம்.
நீங்க தமிழ்ல எழுது.
பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. நான் கத்து கொடுத்தது ஒரு சக்சஸ் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கு. சரி, ஓகே. பட் இவங்க சொன்னது எல்லாமே முப்பத்தெட்டு மெடிசன் இருக்கா புக்ல? நோட் பண்ணீங்களா யாராவது?
நான் வந்தேன்.
Very good, very good.